siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜயா மனோஜும் ரோஹிணியும் சேர்ந்து செஞ்ச தப்புக்கு மனோஜை பெருசாக திட்டாமல் அவமானப்படுத்தாமல் மனோஜ் மேலே எந்த கோவமும் இல்லாமல் ரோஹிணியை மட்டும் திட்டிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு முத்து விஜயாவை கேள்வி கேட்குறாரு. ஏம்மா இப்படி இருக்கீங்க? காரணமே இல்லாமல் மீனா மேலேயும் என் மேலேயும் எப்பயுமே கோவப்பட்டு திட்டுவீங்க, அதெல்லாம் எங்களுக்கு பழகி போச்சு. ஆனால் பார்லலம்மா நீங்கள் என்ன சொன்னாலும் செய்வாங்க, உங்கள் பேச்சை தான் கேட்டு நடந்துட்டு இருந்தாங்க. ஆனால் மனோஜும் ரோஹிணியும் தானம்மா அப்பாவோட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துனது. ஆனால் பார்லலம்மாவை மட்டும் திட்டுறீங்க, மனோஜை எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. அவன் மட்டும் உட்காந்து நல்லா சாப்பிட்றான், ஆனால் பார்லலம்மா சாப்பிடவே கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் எங்களால் ஏற்றுக்கவே முடியாது. தப்பு செஞ்சது ரெண்டு பேரும் தான். நீங்கள் திட்டணுன்னாலும் அவமானப்படுத்தணுன்னாலும் இல்லை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும்னு நினச்சாலும் உங்கள் பையன் மனோஜையும் பார்லலம்மாவையும் தான் நீங்கள் சரிசமமாக இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னு நினைக்கணுமே தவிர்த்து என்னவோ தப்பு செஞ்சதெல்லாம் பார்லலம்மா மட்டும்னு நீங்கள் எடுக்கிற முடிவெல்லாம் ரொம்ப தப்புமா. அதனால தான் இந்த மனோஜ் திருந்தவே மாட்டேங்கிறான். ஏ மனோஜ், இந்த பார்லலம்மா உன் ஒய்ஃபு தானே? அம்மா இப்படி திட்டம் போதெல்லாம் நீ பார்த்துட்டு அமைதியாகவே இருக்க, கொஞ்சமாவது பார்லலம்மாவுக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேச வேண்டியதானே அப்படின்னு முத்து கேட்கும்போது உடனே மனோஜ் சொல்கிறாரு, நான் எப்பயுமே அம்மா பேச்சை தான் கேட்பேன்னு உனக்கு தெரியாதா? எனக்கு ரோஹிணியை விட அம்மா தான் முக்கியம். அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதன்படி தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே ரவியும் அதனால தான் அம்மாவுக்கு தெரியாமல் அப்பாவோட 27 லட்ச ரூபா பணத்துக்கு வட்டியோட 30 லட்ச ரூபாயை வாங்கி அதை இன்னும் அந்த பணம் கிடைக்கவே இல்லைன்னு குடும்பத்தையே ஏமாத்தனியா? நீ எங்களை மட்டும் இல்லை அம்மாவையும் சேர்த்து தான் ஏமாத்திருக்க. ஆமாம்மா, முத்து சொல்கிறதும் சரிதான். இங்கே ரோஹிணி அண்ணி மட்டும் தப்பு செய்யலையே, இந்த மனோஜும் சேர்ந்து தானமா குடும்பத்தை ஏமாத்திருக்காங்க. அதனால நீங்கள் திட்டணும்னா இந்த மனோஜை தாமா முதல்ல நல்லா திட்டணும். உங்களை அவன் நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்கான். இப்போ கூட அம்மா பேச்சை தான் கேட்பேன்னு அவன் சொல்கிறது எல்லாமே பொய் தான். நீங்கள் மொத்தத்தில் ரோஹிணி அண்ணியவும் மனோஜையும் ரொம்ப நம்பாமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னு இங்கே ரவியும் சொல்கிறாரு. அதுக்குடனே மனோஜும், அம்மா இவங்களுக்கெல்லாம் பொறாமம்மா, நீங்கள் என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கீங்கல்ல, அந்த பொறாமையில தான் இந்த ரவியும் முத்துவும் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி செஞ்சது தப்பே இல்லைனாலும் எல்லாரும் முன்னாடியும் என்னை அவமானப்படுத்தி பேசியிருக்க கூடாது. என்னவோ நான் படிச்சிருக்கேன், பெரிய திறமசாலி இல்லை புத்திசாலி இல்லைன்னு பேசினால எனக்கும் ரோஹிணி மேலே கோவம் இருக்க தான் செய்யுது. அம்மா ஒன்றும் சும்மா ரோஹிணியை திட்டலை. அது மட்டும் இல்லாமல் என்ன அவ அவமானப்படுத்த போய் தான் அந்த கோவத்தில் தான் அம்மா திட்டியிருக்காங்க, இன்னமும் கோவத்தில் இருக்காங்க அப்படின்னு எப்பயும் போல் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணாமல் விஜயா செய்கிறது எல்லாமே சரின்னு மனோஜ் பேசிகிட்டு இருக்காரு. விஜயா முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிற ரோஹிணி, இனி விஜயாத்தை என்கிட்ட நல்லா பேசி என்னை புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த வீட்டில் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்த முத்து மனோஜ் கிட்ட சொல்கிறாரு, இந்த மனோஜ் மட்டும்தான் நம்ம வீட்டில் யாரை பற்றியுமே யோசிக்காம அவன் மட்டும் சந்தோஷமா நிம்மதியாக இருந்தா போதும்னு நினைக்கிறவன். அதனால தான் பார்லலமா சாப்பிடாம அழுதுட்டு போகிறது கூட இந்த மனோஜுக்கு பெருசாகவே படலை. ஏன் மனோஜ், நீ மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைப்ப தானே? அதெல்லாம் சரிதான், நீ எப்படி வேணாலும் இருந்துக்கோ. ஆனால் அப்பாவோட பணத்தெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் எடுத்து செலவு செஞ்சுருக்கீங்க, அப்பாவோட 30 லட்ச ரூபா பணத்தை எப்போ திருப்பி தரப்போற, எப்படி திருப்பி தரப்போற, அதை பற்றி எதுவுமே பேச மாட்டேங்கிறியே மனோஜ் அப்படின்னு முத்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. உடனே மனோஜும், நான் என்ன உன் பணத்தையா வாங்கிட்டு போய் வீணா செலவு செஞ்சுட்டேன்னு நீ என்ன கேள்வி கேட்குற? அது அப்பாவோட பணம் தானே, அப்பாவோட பணத்தை நான் ஒன்றும் வீண் செலவு செய்யலை. நான் இப்போ ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கேன்னா அதுக்கு காரணமே அப்பாவோட பணம் தான். எப்படியும் எனக்கு நிறைய லாபம் கிடைக்கும், அந்த பணத்தை எப்படியாவது அப்பாவுக்கு நான் திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குடனே ரவி கேட்குறாங்க, ஏன் இப்போ கூட தான் நீ பிஸ்னஸ் செஞ்சு உனக்கு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே லாபம் வந்துச்சுன்னு சந்தோஷ் சார் பணத்தை கொடுத்தாருல, அப்பாவோட பணத்தை அதுலையாவது திருப்பி கொடுக்கணும்னு உனக்கு தோணுச்சா? நீலாம் பணத்தை கொடுக்க மாட்ட, எங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். நீ உண்மையாவே அப்பா மேலே பாசம் வச்சிருந்தா இல்லை ரொம்ப நல்லவனாவே இருந்திருந்தா கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை திருப்பி கொடுத்துருப்ப. ஏன் மாதம் மாதம் 50,000 ரூபா பணத்தையே தராம தானே இருக்கிற? லாபம் கிடைச்ச பணத்தை உனக்காக தான் செலவு செஞ்ச. லாபம்னு 10 லட்ச ரூபா வந்த உடனே பெரிய வீடு வாங்கலான்னு ஆசைப்பட்டியே தவிர்த்து அப்பாவோட பணத்தை வச்சு தான் நம்ம இந்த நிலமையில இருக்கோம், அப்பாவுக்கு எப்படியாவது அந்த பணத்தை திருப்பி கொடுத்துடணும், அதை அப்பா கஷ்டப்பட்டு உழைச்ச பணமாச்சேன்னு நீ கொஞ்சமாவது யோசிச்சியா? இல்லவே இல்லையே. அப்படி இருக்கும்போது நீ பணத்தை திருப்பி தருவேன்னு சொன்னா நாங்கள் எப்படி நம்புறது? அது அப்பாவோட பணம் தான், நீ வீணா செலவு செய்யல, இருந்தாலும் அதில் எங்க பங்கும் இருக்குல்ல அப்படின்னு ரவியும் முத்துவும் மாத்தி மாத்தி மனோஜை கேள்வி கேட்குறாங்க. இதை கேட்ட விஜயா, முத்து பாத்தியா, நீ ஆரம்பிச்ச உடனே என்னைக்கும் கேள்வி கேட்காத ரவி கூட பணத்து மேல ஆசை வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஸ்ருதி சொல்றாங்க, ஆண்டி நாங்கள் ஒன்றும் பணத்து மேலே ஆசையில் பண ஆசையில் இந்த கேள்வி கேட்கல. இப்போ கூட ரவி ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னா உடனே எங்கள் அப்பா பணத்தை கொடுத்துருவாரு. அது மட்டும் இல்லைன்னா நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்காக பணம் சேர்த்துட்ருக்கோம். வேறு யாருடைய பணத்தையும் வச்சு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும், நாங்கள் நல்லா இருக்கணும்னு நானும் ரவியும் என்றைக்கும் நினச்சதில்லை. அங்கிளோட பணத்தை எடுத்துகிட்டு போய் இப்படி யாருக்கும் தெரியாமல் மனோஜும் ரோஹிணியும் சேர்ந்து அவங்களே இந்த பணத்தை செலவு செஞ்சது தப்பு தான். அதுக்காக தானே முத்துவும் ரவியும் கேள்வி கேட்குறாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? அங்கிளுக்காக தான் இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. பணத்தை மனோஜ் எப்போ திருப்பி தருவாருன்னு மட்டும் நீங்கள் கேட்டு சொல்லுங்க. எப்பயும் போல மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு ஸ்ருதி ரொம்பவே கோவமா விஜயாவுக்கு பதில் கொடுக்குறாங்க. அதுக்கு விஜயாவும் போதும் போதும், எல்லாரும் சேர்ந்து மனோஜ் திட்டிட்டு இருக்காதீங்க. இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் அந்த ரோஹிணி தான். பணம் கிடைச்ச உடனே அப்பா அம்மா கிட்ட கொடுத்துடலான்னு மனோஜ் சொல்லியிருக்கானே, ஆனால் அந்த ரோஹிணி தானே மனசை மாற்றி இப்போதைக்கு இந்த பணத்தை கொடுக்க வேண்டான்னு என் பையன் மனசை மாற்றினது ரோஹிணி. அதனால தான் அவன் மேலே அவ்வளோ கோவத்தில் இருக்கேன். பொய் சொல்லி ஏமாத்திட்டா இந்த ரோஹிணி. இப்போ எல்லாரும் என் பையனை கேள்வி கேட்குறீங்க. மனோஜ் சீக்கிரமாகவே அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருடா. இவங்க கேட்குற கேள்விக்கெலாம் நாம் எதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கணும்? என் பையன் பெரிய திறமைசாலி, பெரிய புத்திசாலி, அவன் நிறைய சம்பாதிக்க தான் போகிறான். அவன் சீக்கிரமாகவே இந்த பணத்தை ஏன் வீட்டுக்காரர்கிட்ட கொடுக்க தான் போகிறான். அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கேள்வி கேட்க வேண்டாம் அப்படின்னு ரவியவும் முத்துவையும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க விஜயா. உடனே மனோஜும், அம்மா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாருங்கம்மா, கேள்வி கேட்டு கொஞ்சம் கூட இந்த வீட்டில் வர வர எனக்கு நிம்மதியே இல்லை. நான் நல்லா வளர்ந்துக்கிட்டே வரேன், சம்பாதிக்கிறதெல்லாம் இந்த முத்துவுக்கும் ரவிக்கும் பிடிக்கலம்மா, அதனால தான் இப்படி பேசுகிறாங்க. ஏற்கனவே புதுசாக வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு 30 லட்ச ரூபா பணத்தை வேற நான் ஏமாந்து போய் நிற்கிறேன். இந்த நிலமையெல்லாம் புரிஞ்சிக்காம இப்போவே அப்பாவோட பணத்தை நீ எப்போ தருவேன்னு கேட்குறாங்க பாருங்கம்மா அந்த ரவியும் முத்துவும். இவங்களுக்கெல்லாம் என் மேலே நிஜமாக பாசமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே மீனா சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் தம்பிங்க மேலே பாசமாக இருந்தால் தானே அவங்க பாசமாக இருக்கிறதுக்கு. என் வீட்டுக்காரருக்கா இருக்கட்டும் இல்லை ரவிக்கா இருக்கட்டும் ஒரு பிரச்சனைனா நீங்கள் உடனே பணம் கொடுத்து உதவிடுவீங்களா? எவ்வளோ பணம் இருந்தாலும் எனக்கு மட்டுமே அது போதும் அப்படி போதாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தானே நீங்கள். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யாத உங்களுக்கு மட்டும் யார் வந்து உதவி செய்ய போகிறா? அதனால தான் மாமா பணத்தை ஏமாத்துன நீங்கள் பெரிய வீடு வாங்கணும்னு நினச்சி 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாந்து போய் நிற்கிறீங்க. உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் சரியாக தான் நடக்குது. ஆனாலும் நீங்கள் செஞ்ச தப்புக்கு விஜயாத்தை ரோஹிணியை திட்டி அவமானப்படுத்துறது தான் எங்களாலேயே தாங்கிக்க முடியல அப்படின்னு முத்து, ரவி, மீனான்னு எல்லாருமே மீனா ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இதை பார்த்து ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க விஜயா. மீனா, நீ எல்லாம் பேசுகிற அளவுக்கு பெருசாக ஒன்றும் வளரலை. போய் கிச்சனில் இருக்க வேலையை பாரு. மனோஜை பற்றி நீ ஒன்றும் பேசக்கூடாது. ரோஹிணியை எப்படி நடத்தணும் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு உங்கள் வேலையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சாப்பிடாம கோவத்தில் அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே அண்ணாமலை முத்துவையும் ரவியவும் கூப்பிட்டு, இந்த மனோஜுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. அவன் எப்படி தான் பிஸ்னஸ் எல்லாம் நடத்தி பெருசாக லாபம் எடுக்க போறான்னு இந்த விஜயா நம்பிட்டு இருக்காளோ தெரியல. முத்து, நீ தான் அந்த மனோஜ் ஏமாந்த 30 லட்ச ரூபா பணத்தை எங்கேயாவது தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வரணும். இந்த மனோஜ் என்கிட்ட இருந்த பணத்தை வாங்கி ஏமாத்தினான், அதனால் அவன் ஏமாந்து போயிருக்கான். இருந்தாலும் அவன் அந்த டீலர்கிட்ட தர வேண்டிய 30 லட்ச ரூபா பணத்தை எடுத்து தான் புது வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு இப்படி ஏமாந்து நிற்கிறான். சீக்கிரமாகவே அந்த பணத்தை கண்டுபிடிச்சாதான் அது மனோஜுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதுக்கு முத்துவும், அப்பா நானும் அங்கே இங்கேன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி தேடிட்டு தான்ப்பா இருக்கேன். ஆனால் அந்த ரெண்டு பேரையும் கண்டுபிடிக்க முடியலப்பா. அவங்க மனோஜை மட்டுமா ஏமாத்திருக்காங்க, இவனை மாதிரி நிறைய பேரை ஏமாத்திருக்காங்களேப்பா. அது தெரியாமல் இந்த பார்லர்லமாவும் இந்த மனோஜும் போய் வசமாக மாட்டிக்கிட்டாங்க, பணத்தையும் ஏமாந்துட்டாங்க. இப்போ என்ன செய்யன்னு எனக்கே தெரியலப்பா. கொஞ்ச நாளையில் பார்ப்போம், இல்லைனா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து எப்படியாவது பணத்தை வாங்குவோம்ப்பா. நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் பணத்தையும் அந்த மனோஜ் தரலனா அவனை நான் சும்மாவே விட மாட்டேன். நீங்கள் கவலைப்படாமல் இருங்கப்பா அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்க அண்ணாமலைக்கு ஆறுதல் சொல்கிறாரு முத்து. கடைக்கு போன மனோஜ் இதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காரு. இப்படி 30 லட்ச ரூபா பணத்தை வேற ஏமாந்துட்டோம், என்னால் ரோஹிணி வேற அம்மா கிட்ட அவமானப்பட்டு நிற்கிறா. இந்த முத்து ரவின்னு எல்லாருமே அப்பாவோட பணத்தை எப்போ திருப்பி தருவேன்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன செய்யன்னு புரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க இங்கே மனோஜோட ஃப்ரெண்டு மனோஜை பார்க்க வந்துட்டு, ஆமாம் மனோஜ், அந்த ரெண்டு பேர்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்தியே, அவங்கள கண்டுபிடிச்சிட்டிங்களான்னு கேட்க, எல்லாம் ஒன்றை சொல்லணுயா, உன்னை நம்பி தான் அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சி அந்த வீடெல்லாம் சுற்றி பார்த்து அந்த வீடை வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், பணத்தையும் கொடுத்து ஏமாந்து போய் நிற்கிறேன். இப்போ வந்து கேள்வி கேட்குறியா? நீ தான் எப்படியாவது அவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கி தரணும். உன்னால் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறேன். எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் ஆயிடுச்சு தெரியுமா? உன்னை போய் நம்பின பாரு, என்ன சொல்லணும், சரியாக விசாரிச்சிருக்கணும். உன்னை நம்பி தான் நான் அவங்கள பற்றி விசாரிக்காம அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சி பணத்தை கொடுத்து இப்போ ஏமாந்து போய் நிற்கிறேன். கடையில் கூட வந்து ஒழுங்காக வேலை செய்ய முடியல.
அந்த 30 லட்ச ரூபா பணம் என்னோட சப்டீலர்ஸ் கொடுத்த பணம், அதை மட்டும் நான் சந்தோஷ் சாருக்கு திருப்பி தரல, அவ்வளவுதான், என்னை சும்மா விட மாட்டார், டீலர்ஷிப்பை கேன்சல் பண்ணிடுவார், இந்த கடையவே நடத்த விட மாட்டார், அப்புறம் நான் இந்த கடையோட ஓனராக இருக்க கூட முடியாது, உன்னை நம்பி நானும் ஏமாந்து போய் நிற்கிறேன்னு என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்கேன், நீ வந்து கேள்வி கேட்குறியா அப்படின்னு இருந்த கோவத்தில் மனோஜ் அவரோட ஃப்ரெண்டை திட்ட ஆரம்பிக்க உடனே இங்கே அவரோட ஃப்ரெண்டும் சொல்கிறாரு, ஆமாம் உன் தம்பி முத்து உனக்கு உதவி செய்ய அவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிக்கணும்னு எல்லா இடத்துலையும் நானும் முத்துவும் போய் தேடினோம்ப்பா, அவங்கள கண்டுபிடிக்க முடியல, சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சி நான் நம்ம பணத்தை வாங்கிடலாம், இல்லைனா போலீஸ்லையாவது போய் சொல்லிடலாம் மனோஜ், நீ கவலைப்படாத அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே மனோஜுக்கு இங்கே சந்தோஷ் சார் ஃபோன் பண்ணுறாரு. சந்தோஷ் சார் ஃபோன் பண்ணுறாருன்னு தெரிஞ்ச உடனே மனோஜ் ரொம்பவே பயந்துடுறாரு. கண்டிப்பாக பணத்தை கேட்டு தான் ஃபோன் பண்ணுறாரு, இவரை என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசித்த மனோஜும் வேற வழி இல்லாமல் ஃபோன் எடுத்து பேசுகிறாரு. சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு மனோஜ் கேட்க உடனே சந்தோஷ் டீலரும், என்ன மனோஜ் நீங்கள் சப்டீலர்ஸ் கொடுத்த பணத்தை இன்னும் அனுப்பவே இல்லையே, ஏதாவது பிரச்சனையா? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லியிருக்கலாமே மனோஜ், பணத்தை அனுப்பாமல் இருக்கீங்க, எப்போ பணத்தை அனுப்புவீங்கன்னு கேட்க, சார் சீக்கிரமாக அனுப்பிடுறேன் சார் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு மனோஜ். அதுக்கு உடனே சப்டீலரும், நீங்கள் இப்படிலாம் செய்கிற ஆளே இல்லையே, உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் தான் பெரிய டீலர்ஷிப்பெல்லாம் கொடுத்துருக்கேன் மனோஜ், நான் வேறு வேறு பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த பணத்தை வச்சு தான் நான் வந்து அந்த பிஸ்னஸை இன்னும் டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறேன், நீங்கள் பணத்தை அனுப்பாமல் இருக்கிறத பார்த்தா எனக்கு உங்கள் மேலே ரொம்பவே சந்தேகமாக இருக்குது, சீக்கிரமாக பணத்தை அனுப்புங்க, அப்படி இல்லைன்னா உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லைன்னு சொல்லி இந்த டீலர்ஷிப்பை கேன்சல் பண்ணிடுவேன், அப்புறம் நீங்கள் இந்த கடையவும் நடத்த முடியாது பார்த்துக்கோங்க, சீக்கிரமாக எனக்கு தர வேண்டிய பணத்தை கொடுங்க மனோஜ் அப்படின்னு திட்டிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. இங்கே சந்தோஷ் டீலர் இப்படி பேசுனதை கேட்டு மனோஜுக்கு என்ன செய்யனே தெரியல. எல்லாருமே பணத்தை கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே சந்தோஷ் டீலருக்கு 30 லட்ச ரூபா பணத்தை கொடுக்கணும், அப்பாவோட பணத்தை எடுத்து செலவு செஞ்சதுக்கும் இந்த முத்துவும் ரவியும் கேள்வி கேட்குறாங்க, அவங்களுக்கும் பணத்தை திருப்பி தரணும், இப்போ என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு மனோஜ் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறத பார்த்துட்டு மனோஜோட ஃப்ரெண்ட் மறுபடியும் மனோஜ் கிட்ட, என்னப்பா மனோஜ் இவ்வளோ குழப்பத்தில் இருக்கியே அப்படின்னு சொல்ல, ஆமாம் என் அப்பாவோட பணத்தை எடுத்து தான் இந்த பெரிய ஒரு கடையவே நான் வந்து ஏற்பாடு பண்ணேன், என் ஒய்ஃப் ரோஹிணியோட அப்பா தந்தாங்க இந்த பணம்லாம் அப்படின்னு பொய் சொல்லி என் குடும்பத்தை ஏமாற்றிட்டேன், அந்த உண்மையும் என் தம்பி முத்துவால் எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு, என் அப்பாவுக்கு 30 லட்ச ரூபா பணத்தை தரணும், அதையே எப்படி ஏற்பாடு செய்யன்னு தெரியல, இப்போ சந்தோஷ் டீலர் வேற பணத்தை கேட்குறாரு, என்ன செய்ய ஒன்றும் புரியலன்னு சொல்ல, ஏப்பா இந்த கடையை நீ எவ்வளோத்துக்குப்பா ஆரம்பிச்சேன்னு கேட்க, அது ஒரு 30 லட்ச ரூபா ஆச்சு, அதுக்கு மேலே இந்த பொருளெல்லாம் வாங்க எனக்கிட்ட இருந்த பணத்தெல்லாம் வச்சு எப்படியோ நான் செலவு செஞ்சேன், ஆனால் இப்போ என்கிட்ட எந்த பணமும் இல்லைன்னு சொல்ல, ஏன்பா மனோஜ் பேசாமல் இந்த கடையை விற்றுட்டு நீ கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் உன்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்தால் வச்சு சின்ன பிஸ்னஸாக ஆரம்பிக்க வேண்டியதானே, நீ தான் நிறையா படிச்சிருக்கியே, வெளியில் போய் வேலைக்கு சேர்ந்தா கூட கை நிறைய சம்பாதிக்கலாமேப்பா, இந்த கடையை வச்சுக்கிட்டு நீ ஓனராக இருந்து பெருசாக எதுவும் சம்பாதிக்க போகிறதில்ல, இவ்வளோ பண பிரச்சனை இருக்கும்போது நீ ஓனராக இருந்து மட்டும் என்னப்பா செய்ய போகிற அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. மனோஜுக்கு ஒன்றுமே புரியல.
இதை ரோஹிணி கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல. அம்மாவும் ரோஹிணி கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் பணத்தை கேட்குறாங்க, வேற வழி இல்லை. என் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரியே இந்த கடையை பேசாமல் விற்று வரக்கூடிய பணத்தை எப்படியாவது இங்கே சந்தோஷ் டீலர்கிட்டையும் கொடுத்துட்டு நான் இனி இந்த கடையை நடத்தலைன்னு சொல்லிட வேண்டியதுதான். மீதி இருந்த பணத்தை அப்பா கிட்டேயும் கொடுத்துடலாம். வீட்லேயும் நமக்கு மரியாதை இல்லை. சந்தோஷ் டீலரும் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் ஒரே வழி. நம்மளால் வெளியில் பணத்தெல்லாம் எப்படியும் ஏற்பாடு செய்ய முடியாது. நம்மளை நம்பி யாரும் கடனும் தரமாட்டாங்க அப்படின்னு நினச்ச மனோஜ் தான் ஃப்ரெண்டு சொல்கிறது தான் சரி அப்படின்னு கடையை பேசாமல் விற்றுட்டு இந்த பணத்தை வச்சு நமக்கு இருக்கிற கடன் பிரச்சனையெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. உடனே மனோஜோட ஃப்ரெண்டும், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு மனோஜ், அவர்கிட்டே கடையை கொடுத்துரு, எந்த பிரச்சனையும் இல்லை, நீ கேட்ட பணத்தை அவர் தந்துருவாருன்னு சொல்ல மனோஜும் நான் நாளைக்கே அவரை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதே யோசனையோட வீட்டுக்கு கிளம்பி போறாரு. நாம செய்யறது சரியா இல்லை தப்பான ஒரு விஷயத்தை தான் செய்கிறோமா, இதை வீட்டில் சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம யார்கிட்டையுமே கேட்காம மனோஜே ஒரு முடிவு எடுத்துட்டு இதை பணத்தை மட்டும் வாங்கி கொடுத்துடலாம், நாம் பெருசாக பிஸ்னஸ் ஆரம்பித்து நாம் பெருசாக லாபம் எடுத்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, நாம் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஏமாந்துக்கிட்டே இருக்கிறோமே, இப்போ ரோஹிணிக்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற கோவத்தில் மனோஜ் வீட்டுக்கு போக அங்கே இருந்த முத்து மறுபடியும் கேள்வி கேட்குறாரு. என்ன மனோஜ், நீ பெரிய பிஸ்னஸ் மேன் தான், அப்பாவோட பணத்தை தராமல் ஏமாத்துனேன்னு வையி, உன்னை நான் சும்மா விடவே மாட்டேன். அது மட்டும் இல்லை, நீ அப்பாவோட பணத்தை தரலன்னா அப்புறம் உன் கடைக்கு நாங்களும் ஓனர் ஆயிடுவோம். ஏன்னா அப்பாவோட பணத்தை வச்சு தானே நீ கடையெல்லாம் ஆரம்பிச்ச. அப்பாவோட பணத்தில் எனக்கும் ரவிக்கும் பங்கு இருக்குது. அப்போ உன் கடையிலையும் நாங்களும் ஓனராக எல்லா தகுதியும் இருக்குது, எல்லா உரிமையும் இருக்குது. நீ ஒரு பக்கம் உக்காந்துருந்தா நானும் ரவியும் இன்னொரு பக்கம் உக்காந்து வர கணக்கெல்லாம் பார்த்துட்ருப்போம், புரியுதா இல்லையான்னு கேட்க உடனே ரொம்ப கோவம் வருது மனோஜுக்கு. இந்த கடை இருந்தால் தானே நீங்கள் எல்லாம் வந்து பங்கு இருக்குது, இந்த கடையோட ஓனர் ஆகணும்னு ஆசைப்படுவீங்க. எனக்கு அப்படிப்பட்ட கடையே வேண்டாம், இந்த கடையை வித்தாவது அப்பாவுக்கு தர வேண்டிய பணத்தை கொடுத்துடணும். இந்த முத்து பேசுறதெல்லாம் கேட்டு தாங்கிக்கவே முடியல அப்படின்னு மனோஜ் ரொம்பவே கோவமா, அப்பா அந்த முத்துக்கிட்ட சொல்லி வைங்கப்பா, நான் நிறைய படிச்சிருக்கேன், பிஸ்னஸ் அனுபவம் எனக்கு நிறைய இருக்குது, அதனால கடையோட ஓனராக இருக்கேன். என்னதான் இருந்தாலும் படிக்காத முத்து என் கடைக்கு வந்து ஓனர் ஆகுறதா? அவன் பேசுறதெல்லாம் சரியே இல்லைப்பா. அவன் என் வளர்ச்சியை பார்த்து தாங்க முடியாமல் பொறாமையில் இப்படி பேசிகிட்டு இருக்கான். சீக்கிரமாகவே உங்கள் பணத்தை நான் திருப்பி தந்துடுவேன், அப்புறம் இந்த முத்துக்கிட்ட நான் பேசிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்ல முத்து ரொம்ப சந்தோஷமா, மனோஜே நிஜமாவே அப்பாவோட பணத்தை நீ சீக்கிரமா திருப்பி தரப்போறியா? ரொம்ப நல்லதா போச்சு அப்பா. பணத்தை வாங்கின உடனே நீங்கள் அதை உங்களுக்காக வச்சுக்கோங்கப்பா, யார்கிட்டையும் கொடுக்காதீங்க. எனக்கும் அந்த பணம் வேண்டாம், ரவிக்கும் வேண்டாம், இந்த மனோஜுக்கு இந்த பணத்தை கொடுத்துடவே செய்யாதீங்க. இவன் நம்மளெல்லாம் நம்ப வச்சு ஏமாத்தினவன், நீ முதல்ல பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் இப்படியெல்லாம் பேசு அப்படின்னு முத்து சொல்ல ரொம்பவே கோவமா தன்னுடைய ரூமுக்கு போயிடுறாரு மனோஜ். உடனே அண்ணாமலையும், இந்த மனோஜை படிக்க வைக்காமையே இருந்திருக்கலாம் போல, இவனால் ஒரு நாளும் சந்தோஷமே இல்லை. இந்த வீட்டில் இந்த மனோஜாலையும் ரோஹிணியாலையும் தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு.
இந்த மனோஜுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே ரோஹிணியை பற்றி விசாரிச்சிருந்தா ரோஹிணி அப்பா யாரு, அவங்க மாமா அப்பான்னு எல்லாம் மலேசியாவில் தான் இருக்காங்களா அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிருக்கலாம். இப்போ இந்த மனோஜ் ரோஹிணி கூட சேர்ந்து குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கான். இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதோ தெரியல. எப்படியோ என் பணத்தை இவன் தந்தா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அண்ணாமலை. ரொம்ப குழப்பத்தில் இருந்த மனோஜ் கண்டிப்பாக இந்த முத்து வாயை அடைக்கணும், இனி யாரும் என்னை கேள்வி கேட்கக்கூடாதுன்னா அப்பாவோட பணத்தை திருப்பி தரணும், அதுக்கு என் கடையை விற்றாலும் பரவாயில்ல, இதை ரோஹிணி கிட்ட சொன்னால் கண்டிப்பாக ஏதாவது சொல்லி திட்டுவா. ரோஹிணி என்ன அவங்க அப்பா கிட்டேருந்து பணத்தை வாங்கி தரேன், மாமா கிட்டேருந்து பணத்தை வாங்கி தரேன்னு சொல்கிறாளே தவிர்த்து மற்றபடி பெருசாக எனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேங்கிறா. அப்படி இருக்கும்போது யாரையும் நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. என் அம்மாவும் நானும் யார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னா நான் எடுத்த முடிவு தான் சரி அப்படின்னு நினச்சிட்டு நான் அடுத்த நாள் காலையில் சீக்கிரமாக கடைக்கு போகிறேன்னு கிளம்புன மனோஜ் அவரோட ஃப்ரெண்டையும் கூட்டிகிட்டு இந்த கடையை எப்படியாவது யார்கிட்டயாவது வித்துறணும், அதன் மூலமாக நம்ம பணத்தை வாங்கிடணும்னு சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்டு சொன்ன அந்த ஆளுக்கிட்ட போய் பேசுகிறாங்க. சார், என் கடையில் எல்லா பொருளும் புதுசாகவே இருக்குது சார், அது மட்டும் இல்லாமல் நிறைய கஸ்டமர்ஸும் வராங்க. நீங்கள் கடையை எடுத்து நடத்துனீங்கன்னா நிறைய கஸ்டமர் மூலமாக பெரிய லாபம்லாம் கிடைக்கும். எனக்கு இப்போதைக்கு கொஞ்சம் பண தேவை இருக்குது, அதனால தான் நல்லா நடந்துட்டுருக்க கடையை உங்ககிட்ட விற்கிறேன்னு சொல்லிட்டு மனோஜ் அந்த கடைக்கு உண்டான எல்லா பேப்பர்ஸையும் அவர்கிட்ட கொடுத்து கையெழுத்தும் போட்டுட்டு அந்த கடையும் விற்று அதுக்கு உண்டான பணத்தையும் வாங்கிடுறாரு மனோஜ். யாருக்கும் தெரியாமல் மனோஜ் இப்படி செஞ்சதால இங்கே மனோஜுக்கு ஒரு பக்கம் பயமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த முத்து, ரவி, என் அப்பான்னு யாரும் என்னை கேள்வி கேட்கக்கூடாது, என் அம்மாவும் நானும் எப்பயும் அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும்னா நான் இந்த பணத்தெல்லாம் கொடுத்தாதான் இவங்க எல்லாரும் அமைதியாக இருப்பாங்க. அதுவும் என் கடையில் வந்து ஓனராக இருப்பேன்னு அந்த முத்து பேசுனதுக்கு அப்புறமா எனக்கு எதுக்கு அந்த கடையெல்லாம், முதல்ல பணத்தை கொடுத்துடணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போன மனோஜ் வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிட்றாரு. அப்பா, அம்மா எல்லாரும் வாங்க, இந்த முத்து என்னை பேசின பேச்சுக்கெல்லாம் நான் அப்பாவோட பணத்தை திருப்பி தரப்போகிறேன் அப்படின்னு சொல்ல ரோஹிணி ரொம்ப அமைதியாக வந்து எல்லாத்தையும் பார்த்துட்ருக்காங்க. உடனே விஜயாவும், என்ன மனோஜ் உனக்கு நிறைய லாபம் கிடச்சிருச்சா? சந்தோஷ் சார் உனக்கு லாபத்துலேருந்து உனக்கு பங்கு தந்தாரா? அந்த பணம் தானா இது அப்படின்னு ரொம்ப பாசமாக ஆசையாக வந்து கேட்குறாங்க. அம்மா என்னவா இருந்தா என்னம்மா, அப்பாவுக்கு தர வேண்டிய பணத்தை நான் கொடுத்துட்டா இனி யாரும் என்ன இந்த வீட்டில் கேள்வி கேட்க மாட்டாங்கல்ல, அதுக்காக தாம்மா இப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல, எப்படி இந்த பணம் வந்ததுன்னு தெரியாத விஜயா ரொம்பவே சந்தோஷமா முத்துவையும் ரவியவும் பார்த்து சொல்கிறாங்க. பாத்தியா, என் பையன் மனோஜ் மாதிரி உங்களால் என்னைக்கும் நடந்துக்க முடியாது. நீங்கள் பேசின பேச்சால மனோஜ் அவனுக்கு கிடைச்ச லாபத்தை அப்படியே கொண்டு வந்து கொடுத்துருக்கான். மனோஜ் 30 லட்ச ரூபா பணம் இதில் இருக்காடா அப்படின்னு விஜயா கேட்க, ஆமாம்மா அப்பா இந்தாங்கப்பா உங்கள் பணம், இதில் நான் என் பங்கை கூட எடுக்கல, வேணும்னா முத்துவுக்கும் ரவிக்கும் இந்த பணத்தை கொடுத்துக்கோங்க. நான் இனிமேல் எனக்கு சம்பாதிச்சு நான் முன்னேற எனக்கு எல்லாமே தெரியும்ப்பா. இவங்க பேசுகிற பேச்சுக்கெல்லாம் நான் பதில் பேசக்கூடாதுன்னு தான் இந்த பணத்தை ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு அண்ணாமலை கிட்ட மொத்த பணத்தையும் இங்கே மனோஜ் கொடுக்க, உடனே அண்ணாமலை, மனோஜ் இந்த பணம் ஏது, இவ்வளோ பணம் எப்படி கிடச்சிது?
ஏற்கனவே 30 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டேன்னு நீ உங்கள் அம்மா கிட்ட சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்பட்டுட்டு இருந்த. இவ்வளோ பணம் எப்படி கிடச்சிது? இது என்ன நீ சம்பாதிச்ச பணமா, இல்லை உனக்கு உன் பிஸ்னஸ்லேருந்து லாபமாக வந்த பணமா, இல்லை வெளியில் எங்கேயாவது கடன் வாங்கினியா அப்படின்னு கேள்வி கேட்க, என்னவா இருந்தால் உங்களுக்கு என்னப்பா, உங்கள் பணம் 30 லட்ச ரூபாயை நான் திருப்பி கொடுத்துட்டேன். இனி இதை பற்றி கேள்வி கேட்கக்கூடாது. இந்த மனோஜ் ஏமாந்துட்டு வந்தவன்னு இந்த முத்துலாம் என்னை பற்றி பேசவே கூடாது அப்படின்னு சொல்ல ரோஹிணிக்கு ஒன்றுமே புரியல. இந்த மனோஜ் ஏன் இப்படி செய்கிறாரு? இவ்வளோ பணம் எப்படி கிடச்சிது? ஒருவேளை நம்ம ஏமாந்த பணம் மனோஜுக்கு கிடச்சிருக்குமோ, அந்த வீட்டுக்காக கொடுத்த பணம் கிடச்சிருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் ரோஹிணி யோசிக்கிறாங்க. இங்கே முத்துவும் ரவியும், அப்பா நாங்கள் பேசின பேச்சால தானப்பா இந்த மனோஜ் எப்படியோ பணத்தை ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்திருக்கான், நாங்கள் அமைதியாக இருந்திருந்தா இந்த பணம் வந்திருக்குமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ரோஹிணியும் எதுவுமே கேள்வி கேட்காம ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. அந்த சமயம் இங்கே சந்தோஷ் சார் ஃபோன் பண்ணுறாரு மனோஜுக்கு. மனோஜ் உடனே, சார் உங்கள் 30 லட்ச ரூபா பணத்தை நான் அனுப்பிட்டேன் சார் அப்படின்னு சொல்ல உடனே, என்ன மனோஜ் இது, நீங்கள் அந்த கடையெல்லாம் வித்துட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். அப்படியா? நீங்கள் எது செய்கிறதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டாமா? ஏன் மனோஜ் இப்படி செஞ்சீங்க? கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு திட்ட ஆரம்பிக்க இங்கே மனோஜ் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போதே, சார் நான் வேறு என்ன செய்ய சார், நீங்களும் அந்த 30 லட்ச ரூபா பணத்தை கேட்குறீங்க, என் வீட்டில் என் அப்பாவுக்கு தர வேண்டிய பணத்தை அவங்க கேட்டுட்டு இருக்காங்க, அதனால தான் நான் யார்கிட்டையுமே சொல்லாமல் நான் வேலை பார்த்துட்டு இருந்த அந்த கடையை நான் விற்றுட்டேன் சார், அதன் மூலமாக வந்த பணத்தை உங்களுக்கும் அனுப்பி வச்சுட்டேன், ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்க அப்போ தான் வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் தெரியுது மனோஜ் அங்கே கடையெல்லாம் விற்று தான் இந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்திருக்காருன்னு தெரிஞ்ச உடனே அண்ணாமலை, டே மனோஜ் என்ன வேலைடா செஞ்சிருக்க, அப்போ இப்போ உனக்கு கடை இல்லையா? ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கடையெல்லாம் நீ ஏற்பாடு பண்ணியேடா, இப்போ வேற உனக்கு புதுசாக டீலர்ஷிப் கிடச்சி நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சியே, இப்போ எதுக்குடா யாருக்கும் தெரியாமல் இப்படி ஒரு வேலையை செஞ்ச அப்படின்னு கேள்வி கேட்க இங்கே உடனே இதை எதிர்பார்க்காத ரோஹிணி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே விஜயாவும், மனோஜ் என்ன செஞ்சு வச்சிருக்க, கடையை யார்கிட்ட வித்தடா, எவ்வளோ பணம் வாங்கின, எதுக்காக இப்படி ஒரு முடிவெடுத்த அப்படின்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க விஜயா. கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க உடனே முத்து சிரிச்சுக்கிட்டே, நான் தான் சொன்னேனேப்பா இவன் படிச்சும் பிரயோஜனம் இல்லைன்னு, பார்த்தீங்களா யாருக்கும் தெரியாம எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுட்டு வந்திருக்கான்னு. டே மனோஜ், இவ்வளோ பெரிய கடையை ஆரம்பிக்கிறது உன்னுடைய கனவு, அது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு உனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இதை யாருக்கும் தெரியாமல் செஞ்சுட்டியே, என்ன பார்லலம்மா நீங்கள் தான் இதுக்கெல்லாம் ஐடியா கொடுத்தீங்களான்னு கேட்க, இல்லை முத்து எனக்கே இதெல்லாம் தெரியாது, ஏன் மனோஜ் இப்படி செஞ்ச அப்படின்னு ரோஹிணி அழுதுகிட்டே கேட்குறாங்க. அதுக்கு உடனே மனோஜ் சொல்கிறாரு, முத்து நீ சொன்னல அந்த கடைக்கு நாங்களும் ஓனராக வருவோம், எங்களுக்கும் உரிமை இருக்குது தகுதி இருக்குன்னு பேசுனியே, நான் படித்த படிப்புக்கு நீ வந்து என் கடையில் ஓனராக இருந்தா அதெல்லாம் சரிப்பட்டு வருமா? நீ என் கடை பக்கமே வரக்கூடாது, இந்த பணத்தை நான் தந்தா நீ என்னை ஏளனமாக பேச மாட்டல்ல, அதுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்து அந்த கடை இருந்தாலும் இல்லைனாலும் நீங்கள் யாரும் என்னை தப்பாக பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ எல்லாம் அந்த கடைக்கு வந்து ஓனராக இருந்தன்னா என்னை யாராவது மதிப்பாங்களா? நான் படித்த படிப்புக்கு நீ படிக்காதவன், நீ எல்லாம் வந்து ஓனர் ஆகலாமா? அந்த கோவத்தில் தான் இப்படி செஞ்சேன்னு சொன்னதை கேட்ட உடனே விஜயா கோவத்தில் மனோஜை பலார் பலார் பலார்னு வைக்கிறாங்க.
டேய், அவனாவது பேச்சில் தான்டா அப்படி சொன்னா, ஆனால் நீ உண்மையாகவே படிச்சிருந்தும் பிரயோஜனம் இல்லைன்றதை நிரூபிச்சிட்டல. அந்த முத்து சொன்னா அப்படியே நான் நடக்க விட்டுருவேனா? என்னதான் முத்து அந்த கடைக்கு ஓனர் ஆகணும்னு ஆசைப்பட்டாலும் என் பையன் மனோஜ் தான் இருக்கணும்னு நான் பேசியிருப்பேனேடா. அவங்கள ஏதாவது சொல்லியிருப்பேனே, அவங்க பங்கு கேட்டிருந்தாலும் நான் உனக்கு சப்போர்ட்டாக இருந்திருப்பேன். ஆனால் என் பேச்சை மீறி வீட்டில் உள்ள யார்கிட்டயுமே சொல்லாமல் நீ இப்படி ஒரு முடிவெடுத்த பார்த்தியா? உன்னெல்லாம் என்னால் மன்னிக்கவே முடியாது. நீ எல்லாம் என்னைக்கும் திருந்த மாட்ட. உங்கள் அப்பா சொல்கிற மாதிரி உன்னை படிக்க வச்சிருக்கவே கூடாது. இப்படி உனக்குன்னு கிடைச்ச இந்த கடையவும் இந்த பிஸ்னஸையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டியேடா. அதன் மூலமாக வந்த பணத்தை வச்சு இப்போ என்ன செய்ய போகிற? இப்போ உங்கள் அப்பாவுக்கு தர வேண்டிய பணத்தை கொடுத்துட்ட, சந்தோஷ் சாருக்கு தர வேண்டிய பணத்தை கொடுத்துட்ட, உங்ககிட்ட என்னடா பணம் இருக்குது? இப்போ ரொம்பவே கஷ்டப்பட்டு உருவாக்குன இந்த கடையை இப்படி கொடுத்துட்டு வந்து நிற்கிறியே, இதுக்கு மேலே நான் என்னன்னு சொல்ல? வெளியில் வேலைக்கு போய் நல்லபடியாக சம்பாதிக்க கூட உனக்கு திறமை இல்லை. இந்த ஜீவாவும் ரோஹிணியும் சொன்னது சரிதான் போல. உண்மையாகவே நீ படிச்சிருந்தும் பெரிய புத்திசாலியும் இல்லை திறமசாலியும் இல்லைன்றத இதில் நீ நல்லா காமிச்சிட்ட மனோஜ். உன்னை நம்பிட்டு இருந்தேன் பார்த்தியா, உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தல, என்ன சொல்லணும்? பேசாமல் இவனையும் இந்த ரோஹிணியவும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுங்க. இவங்க ரெண்டு பேரால தான் இந்த வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருதுன்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலை, விஜயா முதல்ல நீ திருந்து, அப்பதான் மனோஜ் திருந்துவான். என்ன ஆனாலும் சரி, என் பணம் எனக்கு கிடச்சிருச்சு, இதுக்கு மேலே உன் பையன் இந்த வீட்டில் இருக்கிறதும் இருக்க வேண்டாம்னு நினைக்கிறதும் உன்னுடைய விருப்பம் விஜயா, நீ என்ன முடிவு வேணாலும் எடுத்துக்க, என்னதான் இருந்தாலும் இந்த மனோஜ் திருந்தவே மாட்டான் அப்படின்னு மனோஜை பார்த்து முறைச்சிக்கிட்டே பணத்தை எடுத்துட்டு அண்ணாமலை அங்கேருந்து போயிடுறாரு. உடனே முத்துவும் மனோஜை பார்த்து சொல்றாரு, நீ எப்பயுமே நல்லா இருக்கணும் தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்படி நான் பேசின பேச்சுக்கு நான் படிக்காதவன், நான்லாம் ஓனராகக்கூடாதுன்னு நினச்சி கடை மூலமாக வந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்த பார்த்தியா, நீ என்றைக்குமே பிஸ்னஸ்மேன் ஆக போகிறதும் இல்லை, இப்படி ஒரு பெரிய கடை வச்சு அதுக்கு ஓனராக போகிறதுமே இல்லை. நீ இப்போ என்ன செய்ய போகிற தெரியுமா? வீட்டில் எந்த வேலைக்கும் போகாமல் முன்ன மாதிரியே பார்க்கில் போய் நல்லா தூங்க போகிற. அதுக்காக தானே இப்படியெல்லாம் செஞ்சுருக்க. உன்னெல்லாம் அண்ணன்னு சொல்ல எனக்கு அசிங்கமாக இருக்குது. நான் படிக்கலைனாலும் நான் கார் ஓட்டி எனக்கு வரக்கூடிய வருமானமே எனக்கும் மீனாவுக்கும் போதும். ஆனால் உனக்கு சம்பாதிக்கிற திறமையே இல்லை. நீ எல்லாம் என்னை பற்றி பேச உனக்கு முதல்ல தகுதி இருக்கான்னு பாரு மனோஜ். எப்படியோ நீ செஞ்ச இந்த செயலால் என் அப்பாவுக்கு மறுபடியும் 30 லட்ச ரூபா பணம் கிடச்சிருச்சு. அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம். நீ எப்படி போனால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு, வாமீனா இவன் கிட்ட பேசுறதெல்லாம் வீண் தான். அதை மட்டும் இல்லை, நம்ம வேலை செஞ்சாதான் நமக்கு பணம் வரும், நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போன்னு மீனாவும் முத்துவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. விஜயா ரொம்பவே கோவத்தில் மனோஜை வெளுத்து வாங்குறாங்க.